Hi friends, welcome to Kishaams Vlogs.
இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான ஒரு வறுவல் ரெசிபி தாங்க. அதுவும் நம்ம ப்ரொக்கோலியை வச்சு இந்த வறுவல் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான மெத்தட். கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா யார் சாப்பிட்றாங்களோ இல்லையோ உங்கள் வீட்டு குழந்தைங்க விடவே மாட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெயே இல்லாமல் ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ்ட்டில் ஒரு வறுவல் சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ரொக்கோலியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம ப்ரொக்கோலியை வந்து நல்லா கட் பண்ணிக்கலாம். காலிஃப்ளவர் கட் பண்ணுற மாதிரி தாங்க. தண்டு எதுவுமே நம்ம கீழே போட வேண்டாம். இப்படியும் கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பீஸை இப்படி நீள் நீளமாக கட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எல்லா ப்ரொக்கோலியுமே கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கணும் எல்லாத்தையும். அந்த கீழே இருக்கிறத வந்து கொஞ்சம் இந்த மாதிரி தின்னாவும் கட் பண்ணிக்கோங்க. எதையுமே வேஸ்ட் பண்ண வேணாம். வெறும் பூ மட்டும் போடக்கூடாது, எப்போவுமே கீழே இருக்கிறது சேர்த்து போட தான் நமக்கு சத்து. ஸோ இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்ததாக ஒரு மசாலா பவுடர் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நான் மூணு டேபிள் ஸ்பூன் நிரம்ப கடலை மாவு எடுத்துக்கிறேங்க. ஒரு அரை டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு கால் டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், இந்த மசாலாக்கு தேவையான உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த எண்ணெய் நல்லா காயட்டும். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நான் ஒரு எட்டு பூண்டு பல்ல இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கிறேன். இந்த பூண்டு வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் மட்டும் நல்லா பொரியட்டும். பாருங்கள், ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பொரிஞ்சிருச்சா? இந்த டைமில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா ப்ராக்கோலி, அதை நம்ம சேர்த்துடலாம்.
ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம மசாலா பவுடரில் வந்து உப்பு சேர்த்துருக்கோம், அதனால தான் கொஞ்சமாக இதில் சேர்க்குறேன். இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இது வந்து நல்லா வேகணும். மூடி வச்சுருங்க. அப்பப்போ வந்து நீங்கள் இதை ஓப்பன் பண்ணி பார்க்கணும். தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாதுங்க. இப்போ நான் மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஒரு நான் மிக்ஸ் பண்ணிடுறேன். ஆவியிலேயே நம்ம இதை வேக வைக்கணுங்க. தண்ணி எதுவுமே ஊற்றாமல் இது அப்படியே நல்லா வெந்துடும். ஏன்னா ப்ரொக்கோலியில் நிறைய தண்ணி வரும். வேக வேக உங்களுக்கு நீங்களே பார்ப்பீங்க. அதனால் தண்ணி நம்ம எதுவுமே ஊற்ற வேணாம். நம்ம ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கூட அப்பப்போ இதை திருப்பி போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டால் மட்டுமே போதுங்க. இந்த பூண்டும் இந்த ப்ரொக்கோலியும் சேர்ந்து வெந்து வர வாசனையே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ மறுபடியும் நான் மூடி வச்சிடுறேன். இப்போ பாருங்கள், நம்மளுடைய ப்ரொக்கோலி நல்லாவே வெந்துருச்சு. ஒரு நைன்ட்டி பர்சன்ட் மட்டும் வேக வைங்க. ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வேகணும்னு அவசியம் இல்லை. அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்ச மசாலா பவுடரை சேர்க்க போகிறோங்க. இது வந்து நான் இந்த மாதிரி மேலாப்பு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் திரும்ப நான் மசாலா போடுறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க அது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா விடவே மாட்டீங்க. நம்ம ரெடி பண்ணி வச்ச எல்லா மசாலாவையுமே சேர்த்துடலாம். ஆனால் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் சேர்க்கணுங்க. அப்போ தான் ஈவனாக எல்லா காயிலையுமே அந்த மசாலா நமக்கு இருக்கும். ஆயில் நல்லா கம்மியாகவும் இருக்கும் இந்த ப்ரொக்கோலியில். அதே மாதிரி பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிடுவோம் இல்லையா, cauliflower sixty five, chicken sixty five அந்த டேஸ்ட்டு கொடுக்குங்க. அதனால் கண்டிப்பாக உங்கள் குழந்தைய விடவே மாட்டாங்க. இப்போ கடைசியாக இவ்வளோ பவுடர் தான் இருக்கேன்ட்டு அதையும் நான் ஃபுல்லாக சேர்த்துட்றேன்.
எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா இது எல்லாத்தையும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃப்ளேமை நல்லா மீடியமாக வச்சு மூடி வச்சுருங்க. நம்ம சேர்த்த அந்த மசாலாவோட பச்சை வாடை எல்லாம் போகணும். இந்த ப்ரொக்கோலியும் ஒரு டென் பர்சன்ட் வேகணும் இல்லையா, அதுவும் சேர்ந்து வெந்துடும். இப்போ நான் இதை மூடி வச்சிடுறேன். இப்போ பாருங்கள், இன்னொரு அஞ்சு நிமிஷம் மறுபடியும் இது வந்து வேகட்டும். இப்போ மூடி போட வேணாம், அப்படியே அதிலே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நம்மளுடைய சூப்பரான ப்ரோக்கோலி வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க. எண்ணெயே ரொம்ப வேணாம், ஆனால் எனக்கு ஃப்ரையோட டேஸ்ட்டு வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிஜமாக சொல்கிறேன், உங்கள் குழந்தைய விடவே மாட்டாங்க. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.